நாளும் நினைவுகூரப்படுகிற தலைவர் தந்தை பெரியார் அவர்களின் தத்துவ கருத்துக்களை உலகெங்கும் கொண்டு செல்கிற பணியில் தன்னுடைய 93 வயதிலும் தடமாறாமல் தடுமாறாமல் இன்றைக்கும் இந்த இனத்தையும் இயக்கத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் மாண்புமிகு ஐயா ஆசிரியர் அவர்களுடைய படையணியில் ஒருவன் என்கிற முறையில் எழுச்சி வாய்ந்த வகையில் மும்பை மாநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா நிறைவு விழா மாநாட்டினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன், எங்கள் ஊர்க்காரர் அண்ணன் கணேசன், மும்பை மாநில தலைவர் அண்ணன் கணேசன் அவர்களே, இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர், ஒரு மின்னஞ்சல் தொடர்பில் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் பெரும் மகிழ்வோடும் அன்போடும் நட்போடும் இந்த இயக்க உணர்வோடும் செயலாற்றி கொண்டிருக்கிற எனக்கு, ஏன்னா அவர் அப்பா காலத்திலிருந்து இயக்கம், ஆனால் எங்கள் ஒரு மின்னஞ்சலில் தொடங்கி நெடுங்காலம் அவரை பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வத்திலே தேடி பிறகு சந்தித்தோம். அப்படி பெருமைக்குரிய அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய மும்பை மாநகரத்தினுடைய மராட்டியத்தினுடைய பெருமக்களே, தமிழின உணர்வாளர்களே, தமிழ்நாட்டிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மிக சிறப்பான வகையில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா தமிழ்நாடு முழுக்க நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் தமிழர்கள் எங்கேயெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கேயெல்லாம் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கிலாந்திலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய படம் திறக்கப்பட்டு 2 நாள் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா கருத்தரங்கம் அங்கே நடைபெற்றிருக்கிறது. ஆக்ஸ்போர்ட்ல ஒரு படம் திறக்கிறது அப்படிங்கிறது இப்ப நம்ம இந்த அரங்கத்திலேயோ பிற அரங்கத்திலேயோ படம் திறப்பதை போன்றது அல்ல. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு படம் திறக்கப்படுகிறது என்றால் யார் அவர், அவருக்கு இந்த அரங்கத்தில் என்ன பொருத்தப்பாடு, அந்த படத்தை எங்க கொண்டு போய் வைக்க போறோம் என்று அதற்கென்று ஒரு குழு கூடி முடிவெடுத்து அதற்கு பிறகுதான் அங்கே படத்தை திறக்க முடியும். அந்த படம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலேயே இடம்பெற இருக்கிறது. பள்ளிக்கூடத்தை தாண்டாத ஒரு கிழவர், 3ஆம் வகுப்பை தாண்டாத ஒருவருடைய சிந்தனையை, அவருடைய இயக்கத்தை இன்றைக்கு உலக பெரும் பல்கலைக்கழகங்கள் படித்துக் கொண்டிருக்கின்றன என்கிற பெருமை தந்தை பெரியாருக்குரியது. பெரியாரை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி கம்பேனியன் வெளியிடுகிறது.
அப்படி ஒரு புத்தகம் வெளியிடப்பட வேண்டும் என்றால் இந்தியாவிலேயே 2-3 தலைவர்களுக்கு மட்டும்தான் வெளியிடப்பட்டிருக்கிறது. உலகம் முழுக்க இருக்க ஒருவருக்கு வெளியிடப்பட வேண்டும் என்றால் அவருடைய சிறப்புகளை அந்த பல்கலைக்கழகம் ஏற்று அவரை இந்த உலகம் முழுக்க புரிந்து கொள்வதற்கு என்ன வழி, அவருடைய வாழ்க்கையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு வழிகாட்டி இந்த புத்தகம் என்பதை போல இங்கிலாந்தினுடைய இன்னொரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் தந்தை பெரியார் தொடங்கிய இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவில் அவருக்கு ஒரு கம்பானியன் வெளியிடுகிறது. ஆஸ்திரேலியாவில் 4வது பெரியார் பன்னாட்டமைப்பு மாநாடு அங்கே இருக்கிற பெரியார் அம்பேத்கர் தாட் சர்க்கிள் ஆஸ்திரேலியாவோடு இணைந்து 2 நாள் மாநாடாக மிகச்சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அமெரிக்காவில், ஐரோப்பாவில், ஜப்பானில், சிங்கப்பூரில், மலேசியாவில் எல்லா இடங்களிலும் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் கொண்டாடப்படுகிறது, நினைவு கூறப்படுகிறது. தொடர்ந்து அந்த கருத்துக்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று உறுதி பூணப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழலில்தான் இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றிய காலத்திலே இருந்து ஏராளமான சுயமரியாதை வீரர்களை உருவாக்கிய இந்த மண்ணில் அதனுடைய நிறைவு விழா நடைபெறுவது சால பொருத்தம் என்கிற வகையில்தான் இன்றைக்கு இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இன்று நேற்றல்ல, நான் இங்கே வந்து புதிதாக சொல்வதற்கு ஒன்றுமல்ல, மும்பையிலே நடைபெற்றிருக்கிற ஏராளமான நிகழ்வுகள், மகாராஷ்டிராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையிலான தொடர்பு, பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் இடையிலான தொடர்பு, இன்னும் அதற்கு முன்னால் இருக்கிற தொடர்புகளை எல்லாம் நம்முடைய ஐயா தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தன்னுடைய உரையிலே இங்கே மிக விரிவாக எடுத்து வைக்க இருக்கிறார்கள். நம்முடைய இந்த வரலாற்றை எல்லாம் தொகுத்துத்தான் வடநாட்டில் பெரியார் என்கிற தலைப்பிலே 2 புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஏராளமாக இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. தோழர்கள் வாங்கியிருக்கிறீர்கள், நிறைய படித்திருப்பீர்கள். எவ்வளவு செய்திகள் அதில். இன்றைக்கு காலையில் கூட தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அதிலிருந்து ஒரு செய்தியை சொன்னார்கள். 1949 தந்தை பெரியார் அவர்கள் இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அதற்கு ஒரு ஏற்பாடாக அன்னை மணியம்மையார் அவர்களை திருமணம் என்கிற வகையில் ஒரு ஏற்பாட்டை செய்து இந்த இயக்கத்தினுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் பிரிகிறது, இயக்கம் இரு கூறாக பிரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தந்தை பெரியாரிடமிருந்து ஏராளமானோர் விலகி போய்விட்டார்கள் என்று கருதப்பட்ட சூழலில் தந்தை பெரியாரை அழைத்து அந்த நிகழ்வுக்கு அன்னை மணியம்மையாரை தலைமையேற்க செய்து நடத்திய மண் இந்த மும்பை மண்.
அன்னை மணியம்மையார் அவர்கள் நெஞ்சுருகி போனார்கள், கண்களில் அவர்களுக்கு நீர் கசிந்தது என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் சொன்னார்கள். எவ்வளவு அம்மாவை அந்த மாநாட்டுக்கு தலைவராக, ஏன்னா அவரை ஒட்டித்தான் இந்த இயக்கம் புரிவதாக எல்லா இடங்களிலேயும் பேசப்படுகிறது. ஆனால் பெரியார் தொண்டர்கள் எவ்வளவு ஆழமாக தீவிரமாக தந்தை பெரியாருடைய முடிவை ஏற்றிருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிற விதத்தில் பல இடங்களில் நம்முடைய தோழர்கள் நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள். அதிலே ஒன்று மும்பையிலே நடைபெற்ற நிகழ்வு. அப்படி சிறப்புக்குரிய வகையில் தமிழர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறவர்கள் பெரியாரை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், பெரியாரை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் அல்லாதோரும் தந்தை பெரியாரை புரிந்து கொள்ள வேண்டாமா? தந்தை பெரியார் தமிழர்களுக்கு மட்டுமேயான தலைவரா? இந்தியா முழுமையும் இன்றைக்கு கொண்டாடுகிறது என்பதை எல்லா இடங்களிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்றம் வரைக்கும் பதிவு செய்கிறார்கள். இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம் மட்டும் முழுமையாக சனாதனத்திற்கு எதிராகவே இருக்கிறது என்று நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி பேசுகிறார். அதுதான் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சான்றிதழ், சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாங்க. இது பெரியார் மண் தான். கேட்கிறான் பாருங்க, நமக்கு தோழர் கூட முன்னாடி சொன்னாரே பெரியார் மண்ணா என்று. இது பெரியார் மண் தான் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி நாடாளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். அப்படி தந்தை பெரியாரை இன்றைக்கு இந்தியா முழுக்க கொண்டாடுகிறார்கள், எடுத்து படிக்கிறார்கள், போற்றுகிறார்கள், கண்ணார பார்க்கிறோம். உலகம் முழுக்க தந்தை பெரியாரை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற காரணத்தால் ஏராளமான மொழிகளில் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் பெரியாருடைய எழுத்துக்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. ஜெர்மனியில், பிரெஞ்சில், ஆங்கிலத்தில், ஜப்பானில், ஸ்பானிஷில் பல மொழிகளுக்கும் போய் சேர்கிறது. நம்முடைய முதலமைச்சர் போகிறார். ஏற்கனவே ஒரு இடத்துல நான் சுட்டிக்காட்டினேன். நம்முடைய முதலமைச்சர் அவர் உலகம் முழுக்க பயணப்படுகிறார். இங்கே சிங்கப்பூர் போகிறார். சிங்கப்பூர்ல இருக்கிற பெரியார் சமூக சேவை மன்றம் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து சொல்லுகிறது. ஜப்பானுக்கு செல்கிறார். அங்கே இருக்கிற நம்முடைய தோழர்கள் ஜப்பான் மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்ட தந்தை பெரியார் வாழ்க்கை குறிப்பை எடுத்து அவருக்கு பரிசாக வழங்குகிறார்கள். அமெரிக்காவுக்கு செல்கிறார். அமெரிக்காவிலே பெரியார் பன்னாட்டமைப்பு அவரை வரவேற்கிறது. கொலோனுக்கு செல்கிறார். கொலோனிலே இங்கேதான் சுயமரியாதை இயக்க மாநாடு நடைபெற்றது. 2017 பன்னாட்டு மாநாடு நடைபெற்றது. பெரியாருடைய புத்தகங்கள் ஜெர்மனியிலே இருக்கின்றன என்று கொலோன் பல்கலைக்கழக தோழர்கள் நம்முடைய முதலமைச்சருக்கு எடுத்துக் கொடுக்கிறார்கள். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்காக போகிறார். இதே இடத்தில் தந்தை பெரியாருடைய நூற்றாண்டு விழாவை 1983 தமிழர் தலைவர் ஆசிரியர் கொண்டாடினார் என்று அங்கே இருக்கிறவர்கள் எடுத்துச் சொல்கிறார்கள். போகிற இடங்களிலே எல்லாம் பெரியாரை திராவிடர் கழகம் கருஞ்சட்டை தோழர்கள் பரப்பி இருக்கிறார்கள் என்பதை பார்த்த பெருமகிழ்வோடு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அங்கே அறிவிக்கிறார், பெரியாரை உலகமயமாக்கும் பணியில் நாங்கள் இன்னும் வேகமாக செயல்படுவோம் என்று. சொன்னதோடு மட்டுமல்லாமல் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா செங்கல்பட்டு மறைமலை நகரில் நடைபெற்ற போது அங்கே வந்து அறிவித்தார், நீங்கள் அரும்பாடுபட்டு உருவாக்கி, ஆசிரியர் பார்த்து சொல்றார், அவருடைய பாடி லாங்குவேஜ் கவனிக்கணும். ஐயா, நீங்கள் இப்படியா சொல்றார், நீங்கள் அரும்பாடுபட்டு உருவாக்கி கொண்டிருக்கிற பெரியார் உலகத்திற்கு எங்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டாமா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒரு மாத ஊதியத்தினை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம் ஐயா என்று சொன்னார். ஆசிரியர் கூட்டத்தை கவனிச்சிட்டு இருந்தாங்க. இவர் அறிவிப்பு ஏதோ ஒன்று சொல்றாரு, எல்லா பக்கம் கைதட்டுறாருன்னு ஒண்ணு மீண்டும் ஒரு முறை கவனிக்கிறார். ஆசிரியர் பார்க்கிறாருன்னு திரும்பியும் ஒரு தடவை கையை காமிச்சு சொல்றாரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவ்வளவு மகிழ்ச்சி முதலமைச்சருடைய கண்களிலே, அவ்வளவு பெரிய நன்றி தமிழக தலைவர்களுடைய பார்வையிலே. சொன்னதோடு மட்டுமல்லாமல் அடுத்த 2 வாரங்களுக்குள் பெரியார் திடலுக்கு வந்து சொன்னது 1.5 கோடி, கொடுத்தது 1,70,00,200 ரூபாய் என்று அதை கொண்டு வந்து ஆசிரியர்களுடைய கரங்களிலே கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் அந்த மாநாட்டில் என்ன தீர்மானத்தை திராவிடர் கழகம் நிறைவேற்றியதோ அதை 13 நாட்களில் செயலாக்குவதற்கு ஆணையை போட்டுவிட்டு அங்கே வந்தார். ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான சட்டம் நிறைவேற்றுவதற்கான ஆணையத்தை அமைத்துவிட்டு அந்த மாநாட்டினுடைய வெற்றியை வந்து பறைசாற்றினார். அப்படி வரலாற்று சிறப்புமிக்க இடமாக பெரியார் உலகத்தினுடைய பணிகள் எல்லா இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் படங்களை பார்க்கிறீர்கள், ஏற்கனவே வீடியோ பார்த்தீங்க, இப்ப படங்களை பார்க்கிறீர்கள். ஏறத்தாழ 27 ஏக்கர் சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய பாதையில் சிறுகனூரிலே அமைந்திருக்கிறது. திருச்சியிலிருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தான் சிறுகனூர் என்கிற இடத்துல பெரியார் உலகம் அமைய இருக்கிறது. இந்த பெரியார் உலகத்தில் நாம் பெருசா எதிர்பார்க்கிறோம், பெரிய அளவில் நாம் பார்க்கிற முதல் அடையாளம் என்பது தந்தை பெரியாருடைய 95 அடி உயர சிலை. 60 அடி பீடத்தில் 95 அடி உயர சிலை, மொத்தம் 155 அடியில் தந்தை பெரியார் தமிழ்நாட்டின் மையத்திலே இருந்து தமிழ்நாட்டினுடைய எல்லா நடவடிக்கைகளையும் ஆளப் போகிறார் என்பதன் அடையாளமாக அது உருவாகிறது. பெரியார் சிலை மட்டுமல்ல, நமக்கு தெரியும், பெரியார் சின்ன சிலையா வச்சாலும் சரி, நீ என் முகம் எப்படி இருக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, என் கொள்கை அதிலே பேசப்படுகிறதா, என்னுடைய சிலைக்கு கீழே கடவுள் மறுப்பு வாசகம் இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றாரே. பெரியார் உலகத்தில் 95 அடி உயர சிலை மட்டுமல்ல, ஏராளமான அமைப்புகள் உள்ளே இருக்கின்றன. நீங்கள் உள்ளே நுழைகிற வழிகளிலேயே பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்திற்கு வந்திருப்பவர்களுக்கு தெரியும், பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் தொடக்கத்திலே முதல் முறையாக ஆசியாவில் உருவாக்கப்பட்ட பெண்களுக்கான பொறியியல் கல்லூரியாக உருவாக்கப்பட்டது. சிறுதுளி பெருவெள்ளம் என்று 1000 ரூபாய் நன்கொடை கேட்டார் அன்றைக்கு ஆசிரியர்.
எல்லா தோழர்களும் ஆயிரம், நான் சொல்றது 36 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரம் ஆயிரம் ரூபாயாக கருஞ்சட்டை தோழர்கள் ஏராளமாக கொடுத்தார்கள். அத்தனை பேருடைய பெயரும் இந்த 36 ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் அது பல்கலைக்கழகமாக வளர்ந்து விட்டது. பொறியியல் கல்லூரியா தொடங்கி பல்கலைக்கழகமாக வளர்ந்துருச்சு. இன்னைக்கு நீங்க உள்ள நுழைஞ்சீங்கன்னா உள்ளே இருந்து அதனுடைய மைய அரங்கத்திற்கு போகிற வரை கல்வெட்டுகளில் அத்தனை தோழர்களுடைய பெயரும் அவர்கள் வழங்கிய நிதியும் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெரியார் உலகத்திற்கு நன்கொடை வழங்குபவர்களுடைய பட்டியல் இன்னும் சிறப்பாக நன்கொடையாளர்கள் சுவராக அதை தான் அந்த போற அந்த படங்கள் முன்னாடி உள்ள படத்தை போடுங்க. அதுல வந்து தூண் தூணா இருக்கு பாருங்க, அது அத்தனையும் நன்கொடையாளர்களுடைய பெயர் இடம்பெற போகிற தூண்கள். இதை வந்து ஒரு பத்திரிகையாளர் ஒருவரை இந்த இடத்தை போய் காமிக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்ப அவர் சொன்னாரு, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த மாதிரி இடம்பெற போகுது என்று சொன்ன உடனே அவர் சொன்னார், இந்த தூண்ல என் பேர் வரணும்னா நான் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னாரு. ஏன்னா இது 1000 ஆண்டுகள் கடந்து நிற்க போகிற தூண், நாளைய வரலாறு எடுத்து சொல்ல போகிற தூண், இதை உருவாக்குகிறவர்கள் யார் என்பதை சொல்ல போகிற தூண். எனவே அதுல நான் இடம் பெற வேண்டும் என்றார். அப்படி அதை தாண்டி நீதி, சமூக நீதி பூங்கா சாகு மகராஜ் தொடங்கி ஜோதிராவ் பூலேயிலிருந்து இந்தியாவுடைய முக்கியமான சமூக நீதி தலைவர்கள் அனைவருடைய சிலைகளையும் வைக்கப் போகிற இடமாக அந்த சமூக நீதி பூங்கா அமைய இருக்கிறது. அதையும் தாண்டி உள்ளே சென்றால் தந்தை பெரியாருடைய கைத்தடி. ஏன்னா இந்த கைத்தடி அடிச்சு அடி தாங்காம தான் அவன் கடப்பாறையை தூக்குறேங்கிறான். இது ஏற்கனவே தோழர் ரொம்ப அழகா சொன்னார், இது இமயமலை, எந்த கடப்பாறையும் அதை பெயர்க்க முடியாது. தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு சுடர் எல்லா அரங்கமும் பல்வேறு வகையில உள்ள பூங்காக்களோடு, அதை விட இன்னும் சிறப்பாக அடுத்தது வாங்க, ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி, ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியை கேளுங்கள், அதுதான் பகுத்தறிவு என்று மீண்டும் மீண்டும் சொன்ன தந்தை பெரியாருடைய கொள்கைகளை அடையாளமாக்குவதற்காக பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய சிம்பிள், அடையாள சான்று இதுதான், சின்னம் இதுதான் என்று கேள்விக்குறியை அதனுடைய கொடியாக தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் உருவாக்கினார்கள். இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இந்த கேள்விக்குறி பகுத்தறிவின் அடையாளமாக, அடையாள சின்னமாக போய் சேர வேண்டும் என்றார்கள். அப்படி ஒரு பெரிய கேள்விக்குறி அங்கே ஒரு அடையாள சின்னமாக, பகுத்தறிவின் சின்னமாக பரிணமிக்க இருக்கிறது. தந்தை பெரியாருடைய சிலை என்பது வெறும் சிலையாக மட்டும் இருக்க போவதில்லை. அது வந்து பெரியார் அந்த 60 அடி பீடத்தில் உள்ளேயே நூலகம் இருக்கும், அருங்காட்சியகம் இருக்கும், ஆய்வுக்கூடம் அமைய இருக்கிறது. அதற்கு மேலே தந்தை பெரியாருடைய சிலைக்கு உள்ளாக நீங்கள் பயணிப்பதற்கான வசதி உண்டு. தந்தை பெரியாருடைய கை வச்சிருக்காரு பாருங்க, அது வரைக்கும் நின்று தந்தை பெரியாரின் கைப்பிடித்து விளையாடுகிறோம் என்கிற மகிழ்வோடு அந்த உயரத்தில் நின்று இந்த உலகத்தை பார்ப்பதற்கான வாய்ப்பையும் பெரியார் உலகத்தில் இருக்கிற சிலை தர இருக்கிறது. அது முழுமையாக இன்றைக்கு இருக்கிற அத்தனை அறிவியல் வாய்ப்புகளையும் முழுமையாக பயன்படுத்தி அதற்கான திட்டமிடல்கள் நடைபெற்றிருக்கின்றன. 2013ஆம் ஆண்டு ஐயா ஆசிரியர் அவர்கள் இதனை செயல்படுத்த வேண்டும் என்று அறிவித்தார். அதற்கு முன்னதாக 2007ஆம் ஆண்டு தன்னுடைய பவள விழாவின் போது அவர் வைத்த 3 வேண்டுகோள்களில் இது ஒன்று, பெரியாருக்கு 95 அடி உயர சிலை அமைக்க வேண்டும் என்பது. அது தமிழக அரசால் வேறு வகையிலே அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் நிறைவேற்றப்பட்டது. 95 இடங்களில் சமத்துவபுரங்களில் தந்தை பெரியாருடைய சிலையை அவர் அமைத்தார். ஆனால் அந்த 95 அடி உயர சிலை என்பது நெடுங்கனவாக இருந்தது. அது கனவு என்று கூட ஆசிரியர் சொல்லவில்லை, அது நம்முடைய லட்சிய திட்டம் என்று அறிவித்தார். 2013 தொடங்கி அதற்கான அனுமதிக்காக மட்டும் 8 ஆண்டுகள் போராடி இருக்கிறோம், அனுமதிக்கு மட்டும். 2021 அதற்கான அனுமதி கிடைத்தது. இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் நீங்கள் காணொலியில் எதையெல்லாம் பார்த்தீர்களோ அத்தனை சிறப்பு மிக்க உலக நாடுகளிலெல்லாம் பார்த்து வியக்கத்தக்க ஒரு பெரியார் உலகம் அமைய இருக்கிறது. பெரியார் உலகம் என்பது ஒரு அடையாள சின்னம். ஆசிரியர் சொல்வார், வெறும் இதை கட்டுறது மட்டுமல்ல நம்முடைய வேலை, இந்த உலகை பெரியார் மயமாக்க வேண்டும், பெரியாரை உலகமயமாக்க வேண்டும், அதற்கு ஒரு மையப்புள்ளியாக இந்த பெரியார் உலகம் அமையும் என்று அறிவித்திருக்கிறார்கள். மிக வேகமாக பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடு முழுக்க நம்முடைய தோழர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சிறுக சிறுக சேமித்து ஏராளமான நிதிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிதிதான் இன்றைக்கு பெரியார் உலகம் விரைவாக அமைவதற்கான வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறது. மும்பை மாநிலமும் அதை வழங்கும் என்று ஏற்கனவே மாநில திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அடுத்த நிகழ்ச்சிக்கும் வருவோம். இன்னும் விரைவாக அந்த பணிகள் நடந்திருக்கின்றன என்று அந்த நிகழ்ச்சியில் உங்களையும் சந்தித்துவிட்டு பெரியார் உலக திறப்பிற்கு உங்களை அழைப்பதற்கான அழைப்புகளோடும் வருவோம். பெரியாரை உலகமயமாக்குவோம், உலகை பெரியார்மயமாக்குவோம். நன்றி, வணக்கம்.